சினிமாக்காரருக்கு சாவே கிடையாது செத்த கூட நீங்கள் படமா படமாக எடுத்து காசு தான் சினிமாக்காரன் எனக்கு பொம்பளைங்களை கொடுத்துட்டாங்கன்னா இதுதான் ரேப் பண்ணுறோம் நல்ல கண்ணிலே பார்க்க நான் நாங்கள் இருந்து வெளியே வரும்போது அவர் உள்ள வர்றாரு விஜய் சார்லாம் வரும்போது பெருமையாக இருக்குது அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு ப்ரொமோஷனுக்கெல்லாம் வரணும் இவங்களெலாம் சி ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க வந்து சீப்பு கிடையாது ப்ரெஸ்ஸில் போய் நம்ம போய் பேசுகிறதுனால நமக்கு என்ன வரப்போகுதுன்னா எதிர்காலத்தில் நம்ம வாழணும்னா இந்த காலத்தில் ப்ரெஸ்ஸை மீட் தான் ஆகணும் ப்ரெஸ்ஸுக்கு மரியாதை இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது அவர் வாண்டடாக சொல்கிறாரு சார் ப்ரெஸ் மீட் சார் ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சுருக்கேன் சார் வந்துருங்க சார்னா எனக்கு வந்து இது ஃபிஃப்டியத் இயர் இல்லை எனக்கு உடம்பு சார் சும்மா ஏரியா நீ வேறு வெளியே வெளியே வேலைக்கு போகிறேன்னா இவர் என்ன செய்ய முடியும் பட் மை லுக் அவுட் இஸ் ஐம் எஸ் கம் இஃப் ஐ எம் ஃப்ரீ நான் வந்துடுவேன் ப்ரெஸ் மீட்னா அதனால் உங்களை நாங்கள் மதிக்கிறோம் எங்களை நீங்கள் மதிக்கிறீர்கள் நீங்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் இல்லை இப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு செய்தியே கிடையாது போல் நம்ம எல்லோருமே உடன்பிறந்த சகோதரர்கள் மாதிரி பழகி கொண்டிருக்கிறோம் அஃப்கோர்ஸ் இப்போ காலங்கள் மாறிப்போச்சு ஆனால் இப்போவும் இப்போ எனக்கு ஒரு சிலரை தெரியுது இது சிலரோட பேசுகிறோம்னா இப்போ சத்யாலேருந்து மணியனிலேருந்து எல்லாரோடையும் உட்காந்து போய் இப்போ கட்டிப்பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தோம்னா நாங்கள்லாம் அவ்வளோ நெருக்கமாக இருந்தவர்கள் கொஞ்சம் பேர் இல்லை இருந்தாலும் இப்போ தேவி மணியன்லாம் என்னை எப்போ பார்த்தாலும் நல்லா பேசுவார் இருந்தாலும் ப்ரெஸ்ஸுன்னா உடனே நம்மளை வந்து இடகுடமாக எழுதுவாங்கன்னு நினைக்கவே கூடாது இட உடம்பு எழுதுனா தான் செய்தி இங்கே இந்த ஊரில் சொல்கிறேன் இட உடம்பு எழுதுவாங்க எழுதினாலும் நமக்கு ஒரு பெரிய பாப்புலாரிட்டி அதில் நம்ம நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் அவங்க இல்லை கெட்டதையும் எழுதுவாங்க நல்லதும் எழுதுவாங்க ரெண்டுத்தையுமே எழுதுவாங்க அதனால் இந்த இந்த படத்தை பொறுத்தளவில் இது ஒரு சின்ன படம் அப்படின்லாம் நினைக்காம படத்தினுடைய நாட்டு பாருங்கள் எவ்வளோ எக்ஸலெண்ட்டாக நவீன அதை ட்ரீட் பண்ணியிருக்கான் இந்த கதையை செலக்ட் பண்ணி எடுத்த ஆகட்டும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க முன்னிலாம் நீங்கள் வில்லனாக நிறைய படம் நடிச்சிங்க இப்போ வந்து இந்த பிசாசு ஜட்ஜா நடிக்குது இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் இல்லாமல் நல்ல கேரக்டர் நடிக்கீங்க உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு வில்லனா நடிக்க பிடிச்சிருக்கா அந்த மாதிரி கேரட் நான் நடிக்க வந்து எது இது பிடிச்சது அது பிடிச்சதுன்றதெல்லாம் கிடையாது எதாக இருந்தாலும் நடிச்சது நான் ஆகணும் ஏன்னா தான் வந்துவிட்டோம் வரும்போது இப்போ இவர் சொல்கிறார் கதாநாயகன் எனக்கே ஆச்சரியமாக நான் படம் பார்த்தேன் கதாநாயகனில் கதை கருவு எங்களுக்கு எங்களுக்கு எங்கள் எங்கள் சைடில் மாட்டிக்கிச்சு அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருக்காரு அதனால இது இவ்வளோ நாள் விளையாடாக பண்ணீங்களே இப்போ நீங்கள் கதாநாயகன் நான் பண்ணியிருக்கீங்களேன்னு யாரும் கேட்க முடியாது ஏன்னா இது இவர் செஞ்ச தப்பு சாமிநாதன் செஞ்ச தப்பு சும்மா இப்போ பார்த்தா கதாநாயகன் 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 நான் சொன்னேன் இப்போ கூட ஐயோ கதாநாயகன் இல்லை ஒன் ஆஃப் மெயின் கேரக்டர்ஸ் அவ்வளோதான் நல்லாயிருக்கும் அதில் படித்த வச்சுருக்கும் போல பிரம்மா செஞ்சுருக்காங்க பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதில் வந்து ஒரு பெரிய சமாச்சாரம் இருக்குது எப்படின்னா எனக்கு வவுனங்களை கொடுத்துட்டாங்கன்னா இதுதான் செஞ்சாங்க ரேப் பண்ணுறோம் நல்ல கடலையே பார்க்க நான் கெட்ட கண்ணில் தான் எவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தோம் இப்போ கொஞ்சம் நல்ல கடலில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் உங்களுடைய ஐம்பதாவது இயர் இந்த படத்துக்கு பேரே கடைசி அதாவது முடிய போகுது அப்படின்ற அர்த்தம் இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அதெல்லாம் நான் பார்க்குறதே இல்லைங்க நீ நான் பார்க்குறதே இல்லை இப்போ நீங்கள் சொல்கிறதால நான் யோசிப்பேன் ஓ ஓகே கடைசி தொட்டப்போ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சினிமாக்காரங்க சாவே கிடையாதுங்க செத்த கூட நீங்கள் படமாக எடுத்து காசாக்குறவன் தான் சினிமாக்காரன் இப்போ புரட்சியத்தில் இவருடைய ம மரண உருவத்தை எவ்வளோ பேர் எடுத்து எவ்வளோ பேர் போட்டிருக்கோம் இல்லையா வேறு அண்ணாவை போட்டதை கூட புரட்சியில் இவர் அதிகமாக போட்டிருக்கோம் புரட்சியத்தில் அம்மாவை அதிகமாக போட்டிருக்கோம் என்னென்னா சினிமாக்காரன் கொஞ்சம் ஆடட் அட்ராக்ஷன் அதில் அதனால் நமக்கு சாவலையும் வாழ்வு உண்டு அதனால் இது கடைசி தோட்டாடுன்னு இப்போ நீங்கள் சொன்ன உடனேதான் எனக்கு ஸ்டைக்காது ஓ ஐம்பதாவது படம் ஓகே கடைசி தோட்டாடு ஐம்பது தொட்டில் நடிச்சா ஒத்துக்க என்ன ஒத்துக்குவீங்களே அப்புறம் அச்சலா இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த சின்ன படங்களுக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் நடிகர் இவங்களாம் வரமாட்டாங்கன்னு இவ்வளோ நடிகர் சங்கம் இயக்குனர் சங்கம்லாம் அது சரியாக செயல்படாமல் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா அது ஏன்டா நீ அமைதியாக இருக்க தொலையில் மாட்டிக்கன்ற அது பர்சனல்லாம் ஒவ்வொருடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா தென் பிக்சர்ஸ் ஓடுறதெல்லாம் கஷ்டம் நம்ம நடிச்சிட்டா போது ஓடிடுறோம்னா நினைக்கவே கூடாது தி மஸ் கம் ஃபார் த ப்ரொமோஷன் அட்லீஸ்ட் வீட்டிலேயே அவங்க உட்காந்துக்கிட்டு அங்கேயிருந்து ஒரு இங்கே வரத்துக்கு இப்படிலாம் வைக்கப்பட்டாங்கன்னா வீட்டில் உட்காந்து பேசலாம் ப்ரொமோஷன் மஸ்ட் பி தேர் ஃபார் அ ஃபில்ம் இருக்கிறதுல தப்பே கிடையாது அது வரணும் அண்ணா ஐம்பது நிமிஷம் சினிமாவில் கட்டது என்ன பெற்றது என்ன நாற்பது ஆண்டுகள் அரசியலில் கட்டது என்ன பெற்றது என்ன நாற்பது ஆண்டு கால அரசியலில் கட்டுறது நல்ல பொது அறிவு பெற்றது கெட்ட பேர் இது ஐம்பது ஆண்டு கால சினிமா உலகத்தில் பெற்றதும் கற்றதும் எல்லாமே அதே தான் பெற்றது நான் வந்து ஆயிரம் ரூபாயில் ஆரம்பிச்சிடுவேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கன்னட படம் நடித்தேன் அப்போ வந்து எனக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் ஆயிரம் ரூபாயிலேருந்து இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்றதை நானே பார்த்து ஆச்சரியப்படுறேன் பிரமிக்கிறேன் இது ஒரு இவ்வளோ நாள் இருந்திருப்போம்மாறது நான் நீங்கள் சொன்ன மாதிரி அது டவுட் இருக்கும் பட் இருந்தாலும் இப்போ வந்து எனக்கு இதுதான் லைஃப் ஆகிடுச்சு கற்றது வந்து இங்கேயும் பின்னாடி குத்துறது இருக்குது சினிமாவில் நிறைய இருக்குது அதெல்லாம் மீறி மீறி தாண்டி வரணும் இல்லாதது அப்படி இல்லாததை சொல்கிறது அதெல்லாம் வந்து சினிமாவில் உண்டு அது கொஞ்சம் அதெல்லாம் கற்றுக்கணும் கற்றுக்கிட்டால் தென் வி வில் பி குவைட் நான் நான் கொஞ்சம் பிக் மவுத் நான் நான் எப்போ பெருசாக பட்டினி அடிச்சிருவேன் அது எனக்கு வியாதி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்கிறது பேசறது அதே பழகிடுச்சு இப்போ எதையும் பிடிச்சி வச்சு பேச தெரியாது இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இவருக்கு ஒரு இல்லைடா போல இருக்குது வீட்டுக்கு போகிறாருன்னு சொல்லுவாங்க நாங்கள் என்ன செய்வோம் ஸ்டூடியோக்கு போகிறோங்க எப்படி ஏதோ ஷூட்டிங் இருக்குது புலர்கள் நினைப்பாங்க ஷூட்டிங்கே இருக்காது அதனால் இதெல்லாம் கட்டுறது ஏனியா சினிமா இஸ் அ குட் வாய்ட்டு வெரி குட் வாய்ட் அதுக்காக சொல்கிறேன் சார் நீங்கள் பல்லாண்டு காலம் அரசியலில் இருக்கீங்க சினிமாவிலேயும் இருக்கீங்க இப்போ வந்து இவர் வந்து டே ப்ரொடியூசர் வந்து மியூசிக் டைரக்டர் இப்போ வந்து ப்ரொடியூசராக மாறிட்டார் நிறைய பேர் வந்து ஹீரோவாக வந்து ப்ரொடியூசராகிறாங்க ப்ரொடியூசராக வந்து ஹீரோவாகிறாங்க அது இப்போ எப்படி பார்க்குறீங்க அதே மாதிரி வந்து விஜய் சார் வந்து சினிமாவிலேருந்து அரசியல் போயிட்டார் நீங்கள் அரசியலில் பல காலமாக இருந்திருக்கீங்க அதை பற்றி உங்களோட ஒரு ரெண்டு சூழ் வார்ப்பை நாங்கள் அரசியலேருந்து வெளியே வரும்போது அவர் உள்ள வராரு அது நான் நினச்சது உண்டு விஜய் சாருக்கு ஏஜ் இருக்குது இல்லை அதனால் எனக்கு வந்து அரசியலில் வந்து நாற்பது ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு இதில் இருக்கிற குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணாம் இது எதுக்கு எல்லோரையுமே நம்ம நம்மளும் ஒழுங்காக இருக்க மாட்டோம் நானும் நல்லவன் கிடையாது அதனால் நான் பெஸ்ட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு ஒதுங்கணும் அப்போ விஜய் சார் உள்ளே வர்றாரு பெருமையாக இருக்குது விஜய் சார்ல வரும்போது பெருமையாக இருக்குது அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வராரு அப்படி கேட்டாங்க பாலிட்டிக்ஸ்து உண்மையான மீனிங்காக பாலிட்டிக்ஸ்ன்றது டிஃப்ரெண்ட் அவங்கள அண்ணன்னா பொதுநலம் என்ன அதை கற்றுக்கலாம் அது நான் வந்து உண்மையில் இப்போ பொதுநலம்ன்றதை கற்றுக்கிட்டேன் குப்பை போடக்கூடாது ஸோ பேச சொல்கிறேன் என் வீடை சுற்றி என்ன நடக்குதோ அதை சொல்கிறேன் நான் அதனால் இதில் வந்தது நல்லது தான் பொது அறிவாவது வரும் நமக்கு டெவலப் ஆகும் அண்ணா எத்தனையோ படத்தில் அமைச்சராக நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில் எம்எல்ஏ தான் என்பத்தவர்தான் நீங்கள் ஆகல அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கான் எப்பா நீங்கள் பத்திரிக்கை என்ன இப்படி கேட்டேன் நான் என்ன செய்கிறது அமைச்சராக்கிறது கட்சியுடைய தலைமையை இருக்கு நமக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லாம இருந்திருக்கலாம் எம்எல்ஏ ஆகிற அளவுக்கு தான் இவருக்கு கரெக்ட் அப்படி இருக்கலாம் இவ்வளோ வருஷம் கிடச்சிருக்கீங்க ஐம்பதாவது வருஷத்தில் போய் இவர் போய் கதாநாயகன் நீங்கள் தாங்க நீங்கள் தாங்க கதாநாயகன் சொல்கிறார் அது மாதிரி யாராவது சொன்னோம் சொல்லணும்னு நம்மளை ஆக்கணும் வி டிபெண்ட் இல்லை இன்டிபெண்ட் கிடையாது எஸ் தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை கூறுவீங்களா அரசியல் இருந்து ஒதுங்கி இருந்தாலும் அரசியல் விமர்சனம் பண்ணுவீங்களா நான் முதல்ல சொன்னேன் என் வாயால் கட்டுருவேன்னு சொன்னேன் சும்மா இருக்க மாட்டேன் ஏதாவது கேட்பீங்க உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் அவங்க நியாயம் உங்கள் பேர் ஏர் ஆதாரின்னு நீங்கள் கே கேட்பீங்க ப்ரெஸ்ஸில் மட்டும் புத்திசாலி தமிழ் தான் கேட்பீங்க அப்போ அதுக்கு நான் ஒரு ஏழா உடம்பு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் அதனால் இதெல்லாம் கருத்துக்கள் எல்லாமே சொல்லுவோம் ஐமா ஐ மாசோ ஓட்டர் நானும் ஓட்டு போடுறேன் எனக்கு உரிமை இருக்குது அது எந்த இங்கேருந்து இப்போ விஜயமாக கூட விஜய் வந்து ஒரு இதை ஆதரிக்கிறேன்னு அவர் திமுகவுக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க முதல்ல அவர் பேசும்போது திமுக காரங்களெலாம் திட்டினாங்க இப்போ பாராட்டுறாங்க அல்ல ஆனாலும் இதில் வந்து கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம் டெஃபினட்டாக வாங்கி கட்டிக்கிட்டே இருப்போம் அதில் உடம்பு நந்த சொல் நான் இல்லைங்க கட்சிலேயே இல்லையே எந்த கட்சியிலையும் இல்லை இப்போ அதான் சொல்கிறார் ஒரு கருத்து என் கேட்க மாதிரி சொல்லணும் கருத்துக்கள் சொல்லுவேன் என் கருத்துக்கள் ஒர்க் அவுட் ஆகும்போது பார்ப்போம் டெஃபினட்டாக சார் தொடர்ந்து நடிகர் சங்கம் கட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அமௌண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் நான் ஒரு கோடி நீ ஒரு கோடின்றாங்க ஆனால் கடைசி வரையும் அதை எலும்பவே இல்லை லாஸ்ட்டாக வந்து ரஜினி வந்து நான் பார்க்குறேன் அந்த பில்டிங்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு வெறும் கம்பி துரு தான் இருக்குது ஏன்னா நீங்கள் அந்த பொறுப்பெல்லாம் இருந்திருக்கீங்க இன்னமும் அப்படியே இப்போ இல்லையே நானே இல்லை அந்த இடத்துல இருந்தீங்கல்ல நடிகர் சங்கத்தில் நீங்கள ஒரு இருந்திருக்கேன் அம்மா அதுக்கு என்ன செய்ய முடியல இப்போ இல்லையே இன்னொரு அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்குதா அது எனக்கு தெரியல எனக்கு தெரியாது எனக்கு அந்த பக்கமே நான் இல்லை ஐ டோன் நோ வாட் இஸ் வாட் இர் டூவிங்கிறது எனக்கு தெரியல பட் பூஜை முருகன் கார்த்திக் இவங்களாம் இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இட் இல் கம் அவுட் வெல் அது ரஜினி சாரை போய் பார்த்துருக்காங்கன்னு போட்டிருந்தாங்க அப்போ அவர் நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னார் சொன்னாங்க நான் இருக்கும்போது ஒரு வாட்டி இப்படி தான் தேவர் தேவர் ஃபிலிம்ஸ் அந்த படம் பாட்டுக்கூறு தலைவன் அதில் இருக்கார் அவர் ஹீரோ டபுள் ஆக்ஷன் பண்ணுவார் சுகா சினிமாலாம் இருக்கும் இல்லை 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 தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ் இருக்குல்ல அதுக்கு பின்னாடி தானே தியாகராஜன் சார் வீடு அந்த வீட்டில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது ரஜினி சார் நடிச்சிட்டு இருந்தார் போய் நான் என் காரில் கூட்டு போனேன் நடிகர்சனத்தை பார்க்குறதுக்கு அவர் சுற்றி பார்த்தார் கரெக்டாக அப்படியே தான் இருக்கு இல்லை சார் அப்படியே தான் இருந்தது நடிகர்சனம் அதுக்கப்புறம் தான் சரத்குமார் வந்தார் அவர் இடிச்சார் நாங்கள்லாம் இடிச்சு பிளான் பண்ணி பெருசாக கட்டலான் போது இந்த பத்திரத்தை அடகு வச்சுட்டாங்கன்னு ஒன்று சொன்னால் எதையும் ஒன்று சொல்லி தானே ஜெயிக்கணும் இப்போ திமுக ஜெயிச்சதுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க நிறைய சொன்னதெல்லாம் நடத்தவே இல்லை சார் ஆனால் ஜெயிச்சுட்டாங்க ஜெயிக்கிறது தானே சொல்கிறத நம்புறது நம்பாத நம்ம கையில் இருக்குது இதைத்தான் தான் அங்கே செஞ்சோம் சரத்பா நல்லா நடத்தினார் பாவன் அவருக்கு கெட்ட பேர் அதில் பட் என்னியாவான் அதில் சொல்லும் போது ராதாரவிக்கு அதிகமான வாய் ராதாரவி எல்லாரும் திட்டுறார் அதனால தானே ஒரு வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் பேசியிருக்கார் அதை பற்றி கவரே பண்ண அவங்களுக்கு என்ன செய்தி போகணுமே அன்றைக்கி இந்த வாட்ஸ்அப் வேலையாகணும்னா யாரையா பற்றி சொல்லணும் எட்டிங் போடுவாங்க அப்ரிஷியேட் தட் இந்த ஐம்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் நீங்கள் எல்லா கூடையும் நடிச்சிருக்கீங்க பல தலைமுறையை பார்த்துட்டீங்க உங்களுக்கு மறக்க முடியாத இதுதான்ப்பா எனக்கு மறக்க முடியாத படம் இந்த நடிகரை எனக்கு மறக்க முடியாது இது வாழ்நாளில் அப்படி பொக்கிஷமாக வச்சுருக்கேன்னா எதுவும் அப்படி கிடையாதுங்க நான் எல்லா படத்துக்குமே பொக்கிஷமாக தான் வச்சுருக்கேன் எனக்கு பிசாசு உள்பட எல்லா படத்தையுமே சொல்கிறேன் ஃபஸ்ட்டு வந்த தமிழ் படத்தில் ஃபஸ்ட்டு வந்தது மண்மதில் இல்லை அதிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பொக்கிஷமாக தான் எல்லாத்தையும் பார்க்குறேன் எல்லாேரும் நான் நண்பர்களை தான் பார்ப்பேன் பட் எதுவாக இருந்தால் தவறு இருந்தால் தவறுன்னு சொல்லுவேன் அது அதிக பசங்கத்தனம்னு சில பேர் சொல்கிறாங்க அது பொது அறிவுன்றது ஒன்று தெரியாமல் போச்சு உனக்கு தவறுன்றது தவறுன்னு சொல்லணும்னா தான் உண்மை நிலைக்கும் பொய் செத்து போயிடும் நீங்கள் தவறுன்றது தவறுன்னு சொல்லாமல் இருந்தீங்கன்னா பொய் வாழும் உண்மை செத்து போயிடும் அப்புறம் ஏன்னா நடிகர் சங்க கட்டிடத்துக்கு உங்கள் நண்பர் விஜயகாந்த் சார் பேர் வைக்கணும்னு நிறைய கோரிக்கை இருக்கு ஆனால் இப்போ உள்ள நிர்வாகம் என்ன சொல்லுவாங்கன்னா உறுதி கொடுக்க மாட்டாங்க பொதுக்குழுவில் தான் பேசணும் அப்படிங்காங்க உங்களுக்கு அந்த கருத்தில் உடன்பாடு இருக்கா கட்டிடத்துக்கு விஜயகாந்த் சார் பேர் வைக்கணும்னு எனக்கு விஜய்மா வந்து பேர் வச்சாலும் எனக்கு கவலை இல்லை தப்பு இல்லை அவர் அதுக்கு முன்னாடியே தலைவர் வந்து செயலாளர் வந்து நடிகர் சங்க செயலாளர் விஷால் வந்து அப்போ சொல்லியிருக்காரு ஏதோ வெவ்வேறு தளபதி பேர் வைப்போம் கலைஞர் பேரை வைப்போம் இப்போ விஜயகாந்த் பேர் வைப்போம் மூணாவது பேர் ஆயிடுது இன்னும் ஒரு ரெண்டு பேர் இருக்கட்டும் டைம் ஆட்டும் சார் இப்போ சினிமா பொ தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக ஏஐ யூஸ் பண்ணுறாங்க சார் ஏஐனா கம்ப்யூட்டர்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஓரளவு கொடுக்குறாங்க அதே மாதிரி வந்து உங்கள் படமும் வந்து இப்போ இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டிங் வச்சுருக்கீங்க அதே மாதிரி தாஜில் வந்து இந்தியன் டூ வச்சிருக்காங்க ஸோ ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு கிளாஷ் உண்டா அதனால் தான் உடனே ஐயோ ஐயோ இந்தியன் டூ எவ்வளோ பெரிய படம் நம்மது என்னங்க புஷ்காண்டு படம் அவர் வந்து இப்போ ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்களா அதுதான் எங்கள் மொத்த படம் அதனால் நீங்கள் அதே இது கம்பேர் படம் தட் இஸ் அவங்கள கட்டி முடித்த கோபுரம் நாங்கள் குவிந்து கிடக்கும் செங்கன் அப்புறம் ஏ ஏஐ இப்போ வந்து வாய்ஸ் ஒருலாம் மாற்றுறாங்க ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா இப்போ வந்து சினிமாவிலே அதே மாதிரி மாற்றுறாங்க ஒரு கிராஃபிக்ஸும் பண்ணுறாங்க அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஐம்பது வருஷம் நல்லதாங்க அது நல்லதான் இப்போ ஏ வந்ததுனால எங்களுக்கு ஏற்கனவே டப்பிங் வந்ததுனால என்னென்ன மெயின் ஆர்டிஸ்ட்டு அவங்க வாய்ஸ் இல்லைன்றது தெரிஞ்சு போய் லேடி ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டு எதுக்கும் வரதா வராததுக்கு காரணம் அதான் நம்ம வாய்ஸுக்கு போய் வேறு வாய்ஸ் இப்போ ஏழு வந்தோன்னே இப்போ எனக்குலாம் ரொம்ப சந்தோஷம் நம்ம இல்லைன்னா கூட நம்மளை போட்டு எடுத்துகிட்டு வாங்க எனக்கு சந்தோஷம் நீங்கள் இப்போ அரசியலில் ரொம்ப காலமாக இருந்தீங்க இப்போ வேலைக்கு ஆனால் அரசியல் கண்டிப்பாக பேசுவேன்னு சொன்னீங்க நேற்று கூட வந்து பெரிய தலைவர் வந்து கொலை சாகடிக்கப்பட்டிருக்காரு கூலிப்படையால் ஆம்ஸ்டாங்கும் ஒருத்தர் அவர் உங்களுக்கு தெரியும் ஆனால் இப்போ வந்து இப்போ நடக்கிற ஆட்சியில் வந்து நிறைய குல கொள்ளைகள் நடக்குது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை எனக்கு போயிட்டார் என்ற செதுப்பிட்டார்ன்றக்கு தானே ஒழிய வேற எதுவுமே எந்த எந்த நோக்கத்துலையும் பார்க்கணும் தப்பு தப்பு தானே ஆமிச்சுட்டாங்க இஸ் வெரி குட் எனக்கு எனக்கு ஃப்ரெண்டு தான் எனக்கு அவர் எனக்கு தெரியும் ஒரு வாட்டி வந்திருக்கார் பார்த்துருக்க ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன் ஆமிச்சிட்டாங்க பட் இஸ் எ நைஸ் தடவை